Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இவர் அடியோடு நெட்டன்யாகு தனிமைப்பட்டிருக்கார், அவருடைய கட்சி தனிமைப்பட்டு, கட்சிக்குள்ளே அவர் தனிமைப்பட்டிருக்கார். ஈரான் பெரிய நாடு, பெரிய அளவில் இராணுவம் இருக்குது, பெரிய அளவில் வளங்கள் இருக்குது, கருவிகள் இருக்குது. அதனோடு மோதுகிற போது இவங்க வழக்கமாக வைத்திருக்கிற இந்த அயன் டோம் அது இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. அது
தொடர்ச்சியா வந்து நாட்டுக்குள்ளேயே வந்து எதிர்ப்பு இருக்கு, கட்சிக்குள்ளேயே இருக்குன்றீங்க. இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நெத்தன்யாகுவே வந்து தூக்கி எறிவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இருக்குது. அதன் மூலமும் இந்த போர் நிற்கலாம்.
இப்போ ஹவுத்திகள் வந்து இஸ்ரேலுடைய ஆதரவு பெற்ற சில கப்பல்களை வந்து இந்த சீல வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்துறாங்க. இப்போ அவங்க வந்து எந்த அளவுக்கு வலிமையா அந்த ஏமன் பகுதியில இருக்கிறதான?
இஸ்ரேலை கடல் வழியாக முற்றுகையிடுவதற்கான ஒரு முயற்சி செய்கிறாங்க. இஸ்ரேலுக்கு போகிற சப்ளைகளை நிறுத்தணும். அதில் அவங்க வெற்றிகரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
இந்த காசா போர் நீடிக்க நீடிக்க எல்லா அரபு நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. இப்போ சவுதி அரேபியா என்ன நிலையை எடுத்துட்டாங்க? முதல்ல பாலஸ்தீன அரசு உருவானால்தான் இஸ்ரேலோட ஒப்பந்தம் போட முடியும். ஈரான் என்கிற ஈரானிய தேசியம், அதனுடைய கூட்டு குலச்சான்றே அமெரிக்க எதிர்ப்பும் இஸ்ரேல் எதிர்ப்பும் தான். கடைசியாக விடுவிக்கப்பட்ட பிணை கைதி வெளியில் வந்து என்னை ரொம்ப கண்ணியமாக மரியாதையாக நடத்தாங்க. என்னுடைய தேவைகளை எல்லாம் அவர்கள் கவனித்து கொண்டார்கள். அவங்க புத்தகங்களை கொடுத்து எனக்கு படிக்க சொன்னாங்க. அவங்களுக்கு இல்லாமல் கூட எனக்கு எல்லா தேவைகளையும் பார்த்தாங்க. அவங்களால வந்து இந்த போரை இஸ்ரேல் இறுதியாக வெல்ல முடியாது. அந்த கட்டம் வந்துருச்சு. இஸ்ரேலை அடியோடு வெளியேற்றும் வரை போர் நிற்காது என்று காமா சொல்லும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய Thozhar Thiyagu அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் முடிவடைந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வார காலங்கள் முடிஞ்சிருச்சு. இந்த இரண்டு வார காலங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து தொடர்ச்சியா ஈரானை வந்து இந்த அணு ஆயுதம் தொடர்பான ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்காங்க. இது வந்து தொடர் அழுத்தம் அப்படின்றத மட்டும் நம்ம எடுத்துக்கணுமா? அமெரிக்காவினுடைய இதோட அஜெண்டா என்னவா இருக்கு இதுக்கு பின்னாடி?
மொத்தத்தில் இஸ்ரேலை காப்பாற்றணும், பாதுகாக்கணும், இஸ்ரேலினுடைய விரிவாதிக்கத்தை ஆதரிக்கணும். இஸ்ரேல் ஒரு கொள்கையை சொல்கிறாங்க இல்லையா, எங்களை தற்காத்து கொள்ளுகிற உரிமை இருக்குது. தற்காத்து கொள்வது என்னன்னா, எங்களை சுற்றி இருக்கிற நாடுகள் ஒன்று நட்பு நாடுகளாகவோ எங்களுக்கு பணிந்த நாடுகளாகவோ இருக்கணும், எங்களுக்கு எதிரானவையாக இருக்கக்கூடாது. ஆனால் இயல்பாகவே பாலத்தீன மக்கள் தாயகம் இழந்தவர்கள், எனவே அவங்களுக்கு எதிராக நிற்கிறாங்க.
பாலத்தீனர்கள் அராபியர்கள் என்ற காரணத்தினால சுற்றி இருக்கிற அரபு நாடுகள், அந்த மக்கள் முக்கியமாக அரசுகளை காட்டிலும் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்காங்க. ஜோர்டான், சிரியா, ஈராக் இந்த நாடுகள் எல்லாமே எதிராக இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈரான், அது அரபு நாடு இல்லை, ஆனால் இவனுக்கு எதிராக நிற்கிது, இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கிது அது. இந்த காரணத்தினால முடிந்தவரை இஸ்ரேலை வலுப்படுத்துவது, இஸ்ரேலுடைய திட்டத்தை நிறைவேற்றி கொடுப்பது. அமெரிக்காவுக்கு ஏன் அது தேவைப்படுகிறதுன்னு சொன்னால், ஒரு எண்ணெய் வளம் நிறைந்த ஒரு மத்திய கிழக்கில் இஸ்ரேலை போன்ற ஒரு நாட்டை நிறுத்தி தான் இந்த எண்ணெய் வளமுள்ள நாடுகளை எல்லாம் மிரட்டி பணிய வைக்க மற்றதெல்லாம் முடியும். ஆனால் அதுக்கு இன்றைய உலகத்தில் பெரிய அளவிலான தடைகள் இருக்குது. உலக அளவிலேயே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போட்டியான ஒரு வல்லரசாக சீனா வளர்ந்துருக்கு, பொருளியல் வல்லரசாக அது உயர்ந்திருக்கு. எனவே உலக சந்தையில் வந்து சீனாவோட போட்டி போட வேண்டியிருக்கு. இஷ்டத்துக்கு இவங்க ஆட்டி படைக்க, ஒரு நாட்டுக்கு ஒரு பொருளை இவர் கொடுக்க மாட்டேன்னா அந்த பொருளை சீனா கொடுத்துரும். இன்னொரு பக்கம் ருஷ்யா மாற்று சக்தியாக நிற்கிது. இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த நாடுகளுக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த காசா போர் தீ நீ நீடிக்க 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 எல்லா அரபு நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. அதாவது இஸ்ரேலோடு உடன்பாடு கண்டு ஒரு நட்பாகவோ குறைந்தது மோதல் இல்லாமலோ வாழ முடியும் என்று நம்பி இருந்த பல நாடுகள் இருக்கிறாங்க. சவுதி அரேபியா, ஜோர்டான் போன்ற நாடுகள். இப்போ சவுதி அரேபியா என்ன நிலையை எடுத்துட்டாங்க? முதல்ல பாலஸ்தீன அரசு உருவானால்தான் இஸ்ரேலோட ஒப்பந்தம் போட முடியும். உண்மையில் வந்து இந்த போர் தொடங்குவதற்கு முன்னால் அவங்க நெருங்கி இருந்தாங்க சவுதியும் இஸ்ரேலும்.
இஸ்ரேலும்.
ஜோர்டான் அந்த அளவுக்கு இல்லைனாலும் அவங்களும் இன்னைக்கு ஒரு இஸ்ரேல் எதிர்ப்பு நிலைப்பாட்டை வெளி ஒப்புக்காவது எடுக்க வேண்டியது. லெபனான் பற்றி சொல்லவே வேண்டாம். ஈரான் தொடர்ந்து அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக, ஈரான் என்கிற ஈரானிய தேசியம் அதனுடைய கூட்டு உளச்சான்றே அமெரிக்க எதிர்ப்பும் இஸ்ரேல் எதிர்ப்பும் தான். அதனால் அதை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை. அதனால் இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு இவ்வளவு தீவிரமான ஆதரவு கொடுத்து எல்லா உதவிகளும் செய்தும் கூட அவங்க நினைத்த நேரத்தில் நினைத்த நோக்கங்களை அடைய முடியலை. அதில் குறிப்பாக இந்த காசாவை முழுமையாக கைப்பற்றுவது என்பது முடியலை. அது காரணம் என்னன்னு சொன்னால், காசா பகுதியில் வந்து அந்த மக்களுடைய எதிர்ப்பு இருக்குது. பட்டினி போட்டு பணிய வைத்தும் அறுபதாயிரம் பேரை கொன்றும் ஏராளமானவர்களை காயமடைய செய்தும் ஹாமாஸினுடைய எதிர்ப்பு ஓயலை. கடைசியாக ஒரு அமெரிக்க ஆய்வு நிறுவனம் தொடக்கத்திலேருந்து இந்த போரை பற்றி அவ்வப்போது ஆய்வு செய்து கருத்துக்கள் சொல்கிறாங்க. அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, the tunnels have come over கிரவுண்டுங்கிறாங்க. அதாவது இதுவரை ஹாமாஸ் வந்து டன்னல்ஸ் வச்சு இயக்குனாங்க. இந்த டன்னல்ஸ் பற்றி பிரமாதமான செய்திகள்லாம் வந்துச்சு. கடல் தண்ணியை விட்டெல்லாம் மூடுறோம் கொள்கிறோம், மருத்துவமனைகள் மீது குண்டு போடும்போது கூட இந்த மருத்துவமனைகளுக்கு கீழே இவங்களுடைய அந்த சுரங்க பாதைகள் இருக்குது என்றெல்லாம் காரணம் சொன்னாங்க. என்ன வேடிக்கைன்னா, இன்னைய வரைக்கும் அந்த டன்னல்ஸ்குள்ளே, வேற எங்கேயோ வெளிநாட்டிலலாம் இல்லை, காசா முனையில் இஸ்ரேல் வந்து முதல்ல வந்து ஒரு பகுதியை கைப்பற்றுது, அடுத்த பகுதியை கைப்பற்றுது, அப்புறம் கடைசியாக ராஃபாவுக்கும் போகிறாங்க. அப்போ முழுக்க இவங்களுடைய இராணுவ கட்டுப்பாட்டின் கீழே வந்துட்டாங்க. கட்டடங்கள், மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இடித்து நொறுக்கப்பட்டுடுச்சு. ஆனால் இன்றைக்கும் பிணை கைதிகளை முழுமையாக விடுவிக்க முடியல.
ஆமாம் சார்.
ஆமாம், ஹமாஸ் பார்த்து விடுவிக்கிறவங்க தான் வெளியே வர்றாங்க. இவங்க நாங்கள் போய் பிணை கைதிகளை மீட்பதற்காகத்தான் படையெடுப்புன்னு சொன்னாங்க பாருங்க, அது நிறைவேற முடியல. இப்பயும் வந்து அவங்க இந்த பிணை கைதிகளை எங்கேயோ கொண்டு போய் வேறு நாட்டில் வைக்கல. ஒரு குறுகிய நிலப்பரப்புக்குள், நமக்கே நினைச்சா ரொம்ப வியப்பாக இருக்குது, இவ்வளோ குறுகிய நிலப்பரப்புக்குள்ள கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஹமாஸ் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மிகப்பெரிய அழிவை அந்த அமைப்பு சந்திச்சிருக்கு. இத்தனையும் மீறி அவங்க பிணை கடைசியாக விடுவிக்கப்பட்ட பிணை கைதி வெளியில் வந்து என்னை ரொம்ப கண்ணியமாக மரியாதையாக நடத்தாங்க. என்னுடைய தேவைகளை எல்லாம் அவர்கள் கவனித்து கொண்டார்கள். அவங்க புத்தகங்களை கொடுத்து எனக்கு படிக்க சொன்னாங்க. அவங்களுக்கு இல்லாமல் கூட எனக்கு எல்லா தேவைகளையும் பார்த்தாங்க என்று அவர் சொல்கிறார். மருந்துகள் உட்பட எல்லாமே எனக்கு கொடுத்து உதவுனாங்கன்னு அவர் சொல்கிறார். இது இஸ்ரேலில் பரப்புரையாக போய்கொண்டிருக்கு. இந்த நிலையில் அவங்களால வந்து இந்த போரை இஸ்ரேல் இறுதியாக வெல்ல முடியாது. அந்த கட்டம் வந்துருச்சு.
இல்லை, இப்போ இந்த அறுபது நாள் போர்னு ஒரு விஷயம் சொன்னாங்க இல்லையா? இப்போ ஆனால் ஹமாஸ் கேட்கறது வந்து நிரந்தர போர் நிறுத்தம். இப்போ இந்த அறுபது நாள்ன்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அவங்க பல முறை இந்த போர் நிறுத்த அறிவிப்புகளை கொடுத்தாங்க. ஒவ்வொரு முறையும் சில நாள் போர் நிற்கும், அப்புறம் திரும்ப ஆரம்பிச்சிடும். ஏன்னா போர் நிறுத்தம் செய்யும் போதே இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தம் நீடிக்க வேண்டும் என்று சொல்றதில்லை. நாங்கள் ஹமாஸை அழிக்க வேண்டும், அழிக்கும் வரை போர் ஓயாது சொல்லிட்டாங்க இல்லையா? அப்போ இஸ்ரேலுக்கு போரில் ஒரு தரப்புக்கு ஹமாஸை அடியோடு துடை தெரியும் வரை போர் நிற்காது என்று சொன்னால், இஸ்ரேலை அடியோடு வெளியேற்றும் வரை போர் நிற்காது என்று ஹமாஸ் சொல்லுது. இந்த ரெண்டுக்கு இடையில எங்கே சந்திக்கும் புள்ளி எங்கே இருக்கு? என்ன சமரசம் இருக்கு? இவங்களுக்கு நான் ஒரு ஐம்பது பிணை கைதிகளை விட்டால் நீ ஒரு ஐநூறு எங்கள் பாலத்தீன கைதிகளை சிறையிலிருந்து விடு, அப்படிதான் அவங்களுடைய வேலை. அவங்கள மீட்டு கொண்டு வருவதற்கு தேவைப்படுது. அதை விட முக்கியமாக இந்த மக்கள் பட்டினி கிடக்கிறவங்களுக்கு, மருந்து இல்லாமல் கிடக்கிறவங்களுக்கு, செத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இடையில் இடையில் ஒரு அவகாசம் கொடுக்கணும். அவங்களுக்கு உணவு வெளியிலேருந்து வரணும், அவங்க தேவைகளை கவனிக்கணும். உலகத்தின் முன் மீண்டும் மீண்டும் தங்களுடைய அரசியல் அறத்தை நிரூபிக்க வேண்டிய தேவை பாலத்தீன மக்களுக்கும் ஹமாஸுக்கும் இருக்கு. அதுக்கும் இந்த போர் நிறுத்தங்கள் தேவைப்படுது. அப்போ இந்த போரை நடத்தி கொண்டிருப்பது ஹமாஸ் அல்ல, இந்த போரை நடத்தி கொண்டிருப்பது, பிடிவாதமாக நடத்தி கொண்டிருப்பது இஸ்ரேல். இதற்குத்தான் அமெரிக்கா ஆதரவாக இருக்கிறது என்பதை அவங்க மீண்டும் மீண்டும் உலகத்திற்கு காட்ட வேண்டியிருக்கு. அதனால தான் இந்த அறுபது நாள் சில நாள் என்பதெல்லாம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உண்மையிலேயே உனக்கு போர் நிறுத்தத்தில் அக்கறை இருந்தால் நீ வந்து முழுமையாக நிரந்தர போர் நிறுத்தம் பண்ணு. அவங்களுக்கு என்ன இதில் வசதி இருக்குதுன்னு சொன்னால், இந்த போர் தொடங்கிய போது, ஹமாஸ்க்கு எதிராக இஸ்ரேல் போர் தொடங்கிய போது இஸ்ரேலிய மக்களுடைய ஆதரவு இருந்துச்சு, ஆரம்ப கட்டத்தில் இருந்துச்சு.
ஆரம்ப கட்டத்தில்.
ஏன்னா இந்த ஹமாஸ் செஞ்ச செயல், அவங்க அப்பாவி யூதர்களை எல்லாம் பிடிச்சிக்கிட்டு வந்துட்டாங்க, ஒரு ஆயிரம் பேர் யூதர்கள் கொல்லப்பட்டாங்க, நம்ம பிணை கைதிகள் கொண்டு போய் வச்சுக்கிட்டு நம்மளை மிரட்டுறாங்க, எனவே ஹமாஸ் ஒழியணும், அதுக்கு சரியான ஆள் நெட்டன்யாகு, துணிச்சலாக நடவடிக்கை எடுக்கிறார் என்றெல்லாம் ஆதரித்து பேசக்கூடியவர்கள் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இவர் அடியோடு நெட்டன்யாகு தனிமைப்பட்டிருக்கார், அவருடைய கட்சி தனிமைப்பட்டு, கட்சிக்குள்ளே அவர் தனிமைப்பட்டிருக்கார். அது ஒரு கூட்டணி அரசாங்கம். அந்த கூட்டணி அரசாங்கத்தில் மற்ற கட்சிகள் ஒன்று இதைவிட தீவிரமாக போக நினைக்கிறாங்க, அல்ல இந்த போர் வேண்டாம்னு நினைக்கிறாங்க. எதிர்கட்சிகள் யூத வெகு மக்களை பொறுத்த வரைக்கும் நெட்டன்யாகுவுக்கு கடுமையான எதிர்ப்பு, போருக்கும் எதிர்ப்பு, நெட்டன்யாகுக்கு எதிர்ப்பு. எந்த அளவுக்குன்னா நெட்டன்யாகு மீது ஊழல் வழக்குகள் இருக்கு. ட்ரம்ப் அங்கேருந்து சொல்கிறாரு, இந்த வழக்கெல்லாம் வேண்டாம் விட்டுருங்க. யார் அவர்? ட்ரம்ப் மேலேயே வழக்குகள் இருக்கு அங்கே. அவர் சொல்கிறார், பரிந்துரை கொடுக்குறார், அவர் மேலே வழக்கெல்லாம் எதுக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க என்று சொல்கிறார். ஆக எல்லா விதத்திலையும் அவர் தனிமைப்பட்டிருக்கார். சில ஆண்டுகளுக்கு முன்னால் இவருக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் அந்த கொரோனா காலத்தில் நடத்தப்பட்ட போது அந்த முறையாக அந்த விதிப்படி முகம் முகக்கவசம் அணிந்து இடைவெளி விட்டு எல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது பெரிய அளவில் நடந்துச்சு. அவரை பிரைம் மினிஸ்டர்னு அவங்க சொல்கிறதுல கிரைம் மினிஸ்டர், கிரைம் மினிஸ்டர் நெட்டன்யாகுன்னு போட்டாங்க. இன்றைக்கி அந்த குரல் இஸ்ரேல் முழுவதும் ஒலிக்குது. இப்போ இதனுடைய விளைவு என்னன்னா, இப்போ இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வலிமை எங்கே இருக்குதுன்னா அதனுடைய ஸ்டாண்டிங் ஆர்மியில் இல்லை, புதுசு புதுசாக ஆட்களை கட்டாய இராணுவ சேவைக்கு அழைக்கிறது தான் இருக்குது. அப்படி கட்டாய இராணுவ சேவைக்கு அழைக்கப்படுறவங்க பல துறைகளை சேர்ந்தவங்க. இந்த முந்தி இவங்க வில்லிங்க அவங்களே விரும்பி இதில் வந்து சேர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு எதிர்ப்பு வருது. அப்போ இயல்பாகவே அவங்க வந்து இழப்புகளை தாங்கி, இப்போ ஈரான் பெரிய நாடு, பெரிய அளவில் இராணுவம் இருக்குது, பெரிய அளவில் வளங்கள் இருக்குது, கருவிகள் இருக்குது. அதனோடு மோதுகிற போது இவங்க வழக்கமாக வைத்திருக்கிற இந்த அயன் டோம் அது இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி தாக்குதலை ஈரான். ஆனால் இஸ்ரேலுக்கு ஒரு தேவை இருக்கிறது, இந்த போரை விட்டு வெளியே போகணுங்கிறது. யாருக்கு ஒரே ஒருத்தருக்கு போரை விட்டு வெளியே போகக்கூடாதுங்கிற தேவை இருக்குன்னா நெட்டன்யாகுவுக்கு மட்டும் இருக்குது. ஏன்னா நெட்டன்யாகுவின் அரசியலே இந்த போரைத்தான் நம்பியிருக்கு. போர் நின்று போனால் அவரை குப்பை மாதிரி தூக்கி எறிஞ்சிருவாங்க, மீண்டும் அவர் அரசியல் மேலுக்கு வர முடியாது.
ஆனா ஒருவேளை தொடர்ச்சியா வந்து நாட்டுக்குள்ளேயே வந்து எதிர்ப்பு இருக்கு, கட்சிக்குள்ளேயே இருக்குன்றீங்க. இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நெத்தன்யாகுவே வந்து தூக்கி எறிவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இருக்கு. அதன் மூலமும் இந்த போர் நிற்கலாம். நெட்டன்யாகு தூக்கி எறியப்படுவதன் மூலம் இந்த போர் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் தாராளமாக இருக்குது. அல்லது போரை நிறுத்துறதுனால நெட்டன்யாகு பதவி இழக்கலாம். எப்படி இருந்தாலும் அதுதான். இப்போ இந்த ட்ரம்ப்பை நம்பி தான் இவர் இருக்கிறார். ட்ரம்ப் இடையில இடையில திட்டிக்கிறார், நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறீங்க அது இதெல்லாம் திட்டிக்கிறார், செல்லமாக கடிந்துக்கிறார். ஆனால் நெட்டன்யாகுவை உறுதியாக அவர் ஆதரித்து நிற்கிறார். இஸ்ரேல் செய்கிற ஒவ்வொரு செயலும் அமெரிக்கா செய்கிற செயல், நெட்டன்யாகுவினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் ட்ரம்பினுடைய நடவடிக்கை, இதை நல்லா புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த இவங்க இந்த தராசு தட்டில் இவங்க தரப்பு வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு, எடை குறைஞ்சி போச்சு. இந்த பக்கம் ஈரான் மற்ற இந்த பாலத்தீனர்கள், பாலத்தீனத்துக்கு ஆதரவாக உலகெங்கும் நடக்கக்கூடிய அறப்போராட்டங்கள், இதெல்லாம் நாளுக்கு நாள் வலுப்பட்டு கொண்டே வருது. அதனால் இந்த போர் நிரந்தரமாக நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு.
ஆனா இஸ்ரேல் குறித்து சொல்ற ஒரு நிபந்தனை என்னன்னா, ஹமாஸ் வந்து ஆயுதங்களை ஃபுல்லா வந்து கைவிடணும் அப்படின்னு. அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை. இஸ்ரேல் ஆயுதங்களை கைவிடுமா? ரெண்டு ரெண்டு தரப்பு தானேங்க. ஹமாஸ் வந்து ஆயுதங்களை இழந்திருக்கிறாங்க, இன்னும் நிறைய இழக்கலாம், இழக்காமல் போகலாம், அது வேறு செய்தி. அல்லது அவங்க தங்களுடைய போராட்ட வடிவங்களை மாற்றிக்கொள்ளலாம், அது வேறு செய்தி. ஆனால் எப்படி ஒப்படைப்பாங்க? சரணடைனா இவன்ட்டு ஆயுதங்களை எப்படி கைவிடுவாங்க? ஒருபோதும் கைவிட மாட்டாங்க.
குறிப்பா இந்த போர்ல நம்ம பார்த்தோம்னா காசா மக்கள் ஒவ்வொரு நாளுமே வந்து பட்டினியால வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேலோட குண்டுக்குமே வந்து இரையாயிட்டு இருக்காங்க. இதுல வந்து ஹமா காசா மக்களினுடைய அந்த மனநிலை எப்படி இருக்கு? எப்படியாவது வந்து இந்த போரை நிறுத்தணும் அப்படின்றத ஒரு தாண்டி அந்த ஹமாஸ்க்கு எதிரான ஒரு மனநிலையா இருக்கா? எப்படி அவங்களுடைய மனநிலை இருக்கு தோழர்?
ஹமாஸுக்கு எதிரான மனநிலை என்று சொல்ல முடியாது. மக்களில் ஒரு பகுதியினருக்கு ஹமாஸ் மீது வருத்தங்கள் இருக்கும். இன்னொன்று என்ன புரிஞ்சுக்கணும்னா, காசாவில் ஹமாஸ் மட்டும் இல்லை. கடைசியாக நடைபெற்ற தேர்தலில் ஹமாஸ் வெற்றி பெற்றார்கள், ஆட்சியை பிடித்தார்கள். எனவே அவங்க ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆட்சி பொறுப்பில் இல்லாத பல்வேறு பாலத்தீன விடுதலை குழுக்கள் அங்கே இயங்குறாங்க. ஹமாஸோடு அவங்களுக்கு மோதல் கிடையாது. இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க இயங்குறாங்க. இந்த பல தாக்குதல்களை இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக மற்ற குழுக்கள் நடத்துகிறாங்க. ஜிகாதி குழுக்கள் நிறைய இருக்கிறாங்க, அவங்க நடத்துகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் மேற்கு கரையில் நிர்வாகம் செய்கிற அல்ஃபத்தா இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இங்கே ஆதரவாளர்கள் உண்டு. நீங்கள் அது வந்து ஒரு ப்ளூரல் சொசைட்டி. அது ஹமாஸ் வந்து அவங்களுடைய பண்பாட்டு கொள்கை இஸ்லாமிய கொள்கை தான். ஆனால் அந்த அரசுக்கு பாலத்தீனத்திற்கென்று அவர்கள் பரிந்துரைக்கிற கொள்கை அது அல்ல. அதில் வந்து அவங்க செக்குலராக தான் இருக்கிறாங்க. நீங்கள் முழு இஸ்ரேலையுமே ஒரு சமயச்சார்பற்ற நாடாக, பாலத்தீனம் என்பது அனைவருக்குமான நாடாக, யூதர்களுக்கும் இடம் இருக்கிற ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்பது பாலத்தீனத்தினுடைய பொது கருத்து. அது அது பிஎல்ஓவினுடைய ஸ்டாண்டு. அதுதான் பாலத்தீன போ போராட்டத்தில் ஈடுபடுறவங்களுக்குள்ள தீவிர இஸ்லாமிய அமைப்புகள் அல்லது சமயச்சார்பற்ற அமைப்புகள், மார்க்சிய சார்பு இருக்கிற அமைப்புகள், பிஎஃப்எல்பி மாதிரி நிறைய இருக்கிறாங்க. இவங்க மேற்கு கரையில் மட்டும் இல்லை, காசாமுனையிலையும் இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் தான் போராடுறாங்க. அதே போல் ஆதரிக்கிற அரபு அரசுகளில் வேறுபட்ட அமைப்புகள் இருக்காங்க. கடந்த காலத்தில் நிறைய இருந்துச்சு, ஈராக் ஆதரவு, ஜோர்டான் ஆதரவு அப்படின்னா. இப்போ பொதுவாக அதெல்லாம் குறைஞ்சிடுச்சு. இப்போ பெரும்பாலும் வந்து ஈரான் அவங்கள ஆதரிக்குது, ஈரானுக்கு ஆதரவாக. இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், ஈரான் ஒரு கட்டத்தில் என்ன சொன்னிச்சுன்னா, ஹமாஸ் இப்படி ஒரு தாக்குதல் நடத்த போகிறது எங்களுக்கு தகவலே கொடுக்கலன்னுச்சு.
இவன் சொல்கிறான் எல்லாம் ஈரானோட கைப்பாவைகள்னு. அவங்க வந்து அப்படியெல்லாம் கருதலை. ஏன்னா அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா ஈரானுக்குள்ளே எந்த அளவுக்கு இஸ்ரேலிய உளவுத்துறை ஊடுருவிக்குன்னு பார்த்தா அவனுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கும். தகவலே தெரியக்கூடாது, இந்த தாக்குதல் முன்னால் முன்னால் தெரியவே கூடாதுங்கிறத திட்டமிட்டு ஒழுங்கமைத்தாங்க. அப்படி திட்டமிட்டு ஒழுங்கமைக்கும் போது ஈரானு கூட அவங்க சொல்லலை. ஏன்னா நம்ம நாட்டுக்காக நம்ம போராடுறோம், அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்குது. இந்த அவர் சொல்கிறக்கூடிய ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்க, அதில் இந்த ஹவுத்தீஸ் இருக்கிறாங்க,
ஹிஸ்புல்லா
இவங்க லெபனானில் இருக்கிறாங்க, அவங்க போகிற ஹிஸ்புல்லா இருக்கிறாங்க.
ஹிஸ்புல்லா
அதனால் இவங்களுக்குள்ளே வந்து ஒரு கோஆர்டினேஷன் இருக்குது. ஈரான் உதவி செய்யுது, அதில் ஒன்றும் வெளிப்படையான செய்தி. ஈரான் ஏன்னா அது ஒரு அரசாக இருக்குது, அதுக்கிட்ட வலிமை இருக்குது, ஆயுதங்கள் இருக்குது, உதவி செய்கிறாங்க. ஆனால் அப்படியே அதுக்கு கட்டுப்பட்டவங்கலாம் சொல்ல முடியாது.
ஓகே. அதே மாதிரி தொடர், இப்போ ஹவுத்திகள் வந்து இஸ்ரேலுடைய ஆதரவு பெற்ற சில கப்பல்களை வந்து இந்த சீல வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்துறாங்க. இப்போ அவங்க வந்து எந்த அளவுக்கு வலிமையா அந்த ஏமன் பகுதியில இருக்கிறதானே பார்க்கணும்.
அதாவது மொத்த ஏமனில் தென் ஏமன் தான் இப்போ யமன் அப்படின்னு அழைக்கப்படுது. அது ஒரு தனி அரசாக இருக்குது. பழைய வடக்கு ஏமன் என்பது பெரும்பாலும் ஹவுத்திகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்க வந்து இப்போ நம்ம இலங்கையில் விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டில் ஒரு பகுதி இருந்துச்சு பாருங்கள், அது கொஞ்சம் சின்ன பகுதி, ஆனால் இது கொஞ்சம் பெரிய பகுதி வடக்கு ஏமன்கிறது. அவங்களுக்கு இந்த மாறுபட்ட சில கொள்கைகள் இருக்குது, ஏமன் அரசோடு இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஏமன் அரசு அவர்களை தாக்குவதெல்லாம் நிறுத்திட்டாங்க. அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம், நாங்கள் ஒரு பக்கம்.
ரெண்டு நாடா இருக்கு.
அவங்களுக்குள்ள முரண்பாடு எங்கே வருது? ஹவுத்திக்கள் ஈரான் ஆதரவு பெற்றவங்க, ஏமன் வந்து சவுதி ஆதரவு பெற்றது. ஆனால் இப்போ சவுதி உட்பட எல்லோருமே என்ன பண்ணுறாங்கன்னா, பாலத்தீனம் கிடைக்கிற வரைக்கும் நாம் வந்து இஸ்ரேலோட சமரசம் இல்லை என்ற நிலைப்பாடு எடுத்துட்டாங்க. அதனால் அமெரிக்கா சில நேரம் யமனையும் தாக்குது, ஹவுத்திகளையும் தாக்குது. இந்த ஹவுத்திகள் அவங்க ஒரு அரசுக்கு நிகரான ஒரு அமைப்பு அது. அவங்கள்ட்ட இராணுவம் இருக்குது, படை இருக்குது, மக்கள் இருக்குது, ஈரானுடைய ஆதரவு இருக்குது. இவ்வளவுக்கும் அவங்களுக்கு இது தொலைதூரம் இடம். சுயஸ் கால்வாயெல்லாம் இருக்கிறதுலாம் அவங்களுக்கு தொலைதூரம், பக்கத்துலலாம் இல்லை. ஆனால் அவங்க செங்கடலில் வந்து தாக்குதல்கள் நடத்துகிறாங்க. ஏன்னா செங்கடலில் அமெரிக்க படைகள் கப்பல்கள் நிற்கிது, இஸ்ரேல் ஆதரவு கப்பல்கள் நிற்கிது. இஸ்ரேலை கடல் வழியாக முற்றுகையிடுவதற்கான ஒரு முயற்சி செய்கிறாங்க. இஸ்ரேலுக்கு போகிற சப்ளைகளை நிறுத்தணும். அதில் அவங்க வெற்றிகரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவை பணிய வைப்பதற்கு, ஏன்னா என்ன சிக்கல்னா, அமெரிக்கா எங்கேயோ தொலை தூர தொலை தூரத்தில் இருக்குது. அமெரிக்காவுக்குள்ளே போய் தாக்குதல் நடத்துறதுங்களாம் அவ்வளோ எளிதான செய்தி அல்ல. ஆனால் அமெரிக்காவை தாக்க நீங்கள் அமெரிக்காவுக்கே போக வேண்டாம். ஏன்னா உலகம் பூரா அவனுடைய தளங்கள், கடற்படை தளங்கள், போர்க்கப்பல்கள் எல்லாம் எல்லா கடல்களையும் நிற்கிது. அதை தாக்கினாலே அமெரிக்க நலன்களை தாக்குவதால் இவன் எல்லாத்தையும் பாதுகாத்து கொண்டிருக்க முடியாது. அதுபோல் சில தனியார் பெயரிலான நிறுவனங்கள், ஆனால் உண்மையில் அவங்க வந்து இஸ்ரேலிய அரசுக்கு வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி இதையும் தாக்குறாங்க, உங்களுக்கு ஹவுத்திகள் தாக்குறாங்க. இது ஹவுத்திகளும் அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலி தான். இப்போ பெரிய அளவில் விமானப்படை அது இது எல்லாத்தையும் கொண்டு போய் இறக்கி அமெரிக்கா போரில் இறங்குறதுக்கான முஸ்தீபுகள் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் அதுக்கு அமெரிக்காவுக்குள்ளே எதிர்ப்பு இருக்குது, மேலை நாடுகள் எதிர்க்குது. இத்தனையும் மீறி அவன் செய்ய போகிறான்னா என்னங்கிறத பொறுத்து இருந்தான் பார்க்கணும்.
ஆனால் தோழர், கடைசியாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ அமெரிக்காவுக்குள்ளேயே இந்த போருக்கு எதிரான மனநிலை இருக்குன்னு சொல்லி கடந்த நேர்காணல் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போ ஒரு பக்கம் வந்து ஈரான் வந்து ஒரு பலவீனமான நாடுன்னு சொல்லப்பட்டது. ஆனா அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்துல அட்டாக் பண்ணாங்க. அதே மாதிரி இஸ்ரேல்லையும் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி ஒரு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ ஹவுத்திகள் ஒரு பக்கம் இந்த மாதிரி அட்டாக் பண்றாங்க. இந்த விஷயம் திரும்ப அந்த மக்களுக்கு வந்து போரை ஆதரிக்கக்கூடிய நிலைமைக்கு போகுமா?
இந்த தாக்குதல்கள் மற்றது எல்லாமே அமெரிக்காவை மேலும் பின்வாங்க சொல்லுகிற மனநிலைக்கு தான் அமெரிக்க மக்களையே கொண்டு போய் சேரும். ஏன் என்னன்னா, இப்போ இன்னைக்கு கடைசியாக உக்ரைன் ருஷ்ய முனையில் வந்திருக்கிற செய்திகள் என்னன்னா, உக்ரைன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீ கீவ் தானே தாக்குற, அல்லது உக்ரைனுக்குள்ளே இருக்கிற பகுதிகளை தான் தாக்குற, அல்ல உக்ரைனில் ருஷ்யர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சில பகுதிகள் அதெல்லாம் அவங்க வந்து ருஷ்யா பிரிச்செல்லாம் வச்சுருக்கிற, இப்போ நீ எங்களுடைய தளங்கள் எங்களுடைய இதெல்லாம் தாக்குறீல்ல, நாங்கள் ஒன்று செய்கிறோம், உன்னோட எல்லையில் எங்கே வேணாலும் நாங்கள் உள்ள நுழைவோம். ஏன்னா ருஷ்ய எல்லை என்பது மிக நீண்ட எல்லை. இந்த மிக நீண்ட எல்லை முழுவதையுமே வேலி கட்டியோ சுவர் அமைத்தோ ஆள் நிறுத்தியோ பாதுகாக்க முடியாது. உக்ரைன் எங்கே நுழையிறோன்னு சொல்லாமல் ஒரு பகுதிக்குள்ளே நுழையலாம். சில மாதங்களுக்கு முன்னால் அந்த மாதிரி ஒரு பகுதி நுழைஞ்சி ஒரு நகரத்தையே முழுசாக கைப்பற்றினாங்க. ருஷ்யாவால் திருப்பி கைப்பற்ற முடியல. இப்போ அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அவங்க வந்து பயிற்சி பெற்ற படைகளை அனுப்புகிறாங்க. இப்போ அமெரிக்கா வந்து இடையில கொடுக்க மாட்டேன், குண்டு போட மாட்டேன், கொடுக்க மாட்டேன்னா இப்போ வந்து மீண்டும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். அது ஒரு அவங்களுக்குள்ள ஒரு இது நடந்துக்கிட்டே இருக்குது. அது அது பிரச்சனை இல்லை. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த ருஷ்யா ஆக்கிரமிப்பை எதிர்த்து அவங்க பல பகுதிகளில் இன்னைக்கு படையெடுத்து நுழையிறாங்க அவங்களுக்கு பல இடங்களில். இப்போ ருஷ்யாவுக்கு தவிப்பு வந்துடுச்சு. அவங்க கிவே அழிச்சிட்டா போதும், இன்னொரு நகரத்தை அழிச்சா போதும், ரொம்ப பயங்கரமான குண்டுகளை போட்டால் போதும்லாம் நினச்சாங்க. இப்போ அது முடியாதுங்கிற நிலைமை வருது. இது என்ன பண்ணும், ருஷ்யாவுக்குள்ளே போர் எதிர்ப்பு மனநிலையை வளர்க்கும். அதுதான் நான் சொல்ல வரேன். எப்படி அமெரிக்காவுக்கோ அது மூலம் தான் முந்தின ஒன்று நடந்துச்சு. ருஷ்ய படையில் ஒரு தனிப்பட்ட ஒரு தளபதி, கூலிக்கு அமர்த்தப்பட்ட தளபதி என்ன பண்ணார்னா படையை திரட்டிக்கிட்டு மாஸ்கோ நோக்கி நடந்தார்.
ஆமா ஆமா, தனியார் ஆர்மி.
ஆமாம், அவரை ரகசியமாக கொன்னுட்டாங்க. புத்தின் வந்து அது மாதிரி நிறைய எதிர்க்கட்சி தலைவர்களே கொலை பண்ணிருக்காரு. கொன்னுட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்மகிட்ட ஆதாரம் இல்லை, ஆனால் அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. இப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் வருமானால் அமெரிக்காவில் போர் எதிர்ப்பு தான் வளரும். என்ன பயப்படுறாங்கன்னா அதான் சொல்ல வந்தேன். இப்போ இந்த உக்ரைன் தாக்கக்கூடிய நிலையங்கள் அணு உற்பத்தி, அணுசக்தி, அணு மின்சார தயாரிப்பு நிலையங்கள். உங்களுக்கு அந்த அணு மின்சார தயாரிப்புக்கு நம்ம இங்கே கூடங்குளம் தொடர்பாக நாங்கள்லாம் அடிக்கடி அதுதான் சொன்னோம். அணு ஆயுத தயாரிப்புக்குமான இடைவெளி மிகச்சிறிய ஒரு கோடு தான், எப்போ வேணாலும் அந்த கோட்டை தாண்டிடலாம். இப்போ அந்த நிலையில் இந்த அணுசக்தி நிலையங்களை தாக்க போய் கதிர்வீச்சு பரவும்னுச்சுன்னு வச்சுங்க, அந்த அணு குண்டு போட்டதற்கான விளைவே அது தரும். இப்போ அமெரிக்க மக்கள் என்ன விழிப்போடு பார்க்குறாங்கன்னா, இந்த போரில் மேலே மேலே இழுத்துக்கிட்டு போய், ஏன்னா புத்தின் ஒரு கேள்வி கேட்குறார், ஈரான் அணுகுண்டு தயாரித்தால் தான் உனக்கு என்ன, தயாரிக்கக்கூடாதுன்னு என்று சொல்வதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அவர் கேட்குறார். புத்தின் இப்போ அண்மையில் கேட்டிருக்காரு. ஏன்னா ருஷ்யா அணுகுண்டு வச்சிருக்கு, அவன் வச்சிருக்கான், இஸ்ரேல் அறிவிக்கப்படாமலே வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன் ஈரான் வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டுமே உனக்கு என்ன? அது அவங்க தற்காப்புக்கு பயன்படுது, அதை காட்டி அவங்க ஒரு அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் அணுகுண்டு தற்காப்பு தாக்குதல் எதற்கும் பயன்படாதுங்கிறதா நம்ம நிலைப்பாடு. ஆனால் அவங்க அப்படி கருதுறாங்க, அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி வரும்போது இந்த போர் அணு ஆயுத போராக மாறிவிடுமோ என்ற அச்சம் அமெரிக்காவில் பரவுது. அணு ஆயுத போராக மாறினால் நம்ம வெறும் சின்ன வடகொரியா போதும், எங்கள் நாட்டிலேருந்து உன் நாட்டில் நான் அணுகுண்டு போட்டுருவேங்கிறார். அது அமெரிக்க மக்களை மிகவும் அச்சுறுத்துது, நடுங்க வைக்குது. ஒரு நகரத்து மேலே ஒரு சின்ன அணுகுண்டு விழுந்தால் போதும், அடியோடு மாறி போகும், உலக சூழல் மாறிடும், அமெரிக்க மனநிலை மாறிடும். எனவே வந்து அவங்க வந்து போரை எதிர்க்கிற மனநிலையில் தான் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, அது சந்தேகமே இல்லை.
நிச்சயமா தோழர், மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கும் மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
Aachi Badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.